ஹாய் உறவுகளே, வணக்கம்.
ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
பார்ப்போம்.
ஹாய், இப்போ நம்ம அனுவாய் முருகன் கோயிலுக்கு போகிறோம். வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்க, சரிங்களா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனால நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நாங்கள் முதல்ல அடிக்கடி செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போயிட்டு இருப்போம். இப்போ போகிறதே இல்லை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் இன்னைக்கு போக போகிறோம். இதே மாதிரி வாரம் வாரம் போகிற மாதிரி சூழ்நிலை அமையணும். மெயின் அதுதான் காரணம், சரிங்களா? நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா கேட்கலையான்னு எனக்கு தெரியல. கேட்காம இருந்தா சாரிங்க, சரிங்களா? இப்போ வண்டியில பெட்ரோல் போட்டுடலாம், சரிங்களா? நம்ம பெட்ரோல் போட்டாதான் வண்டி. இப்போ நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போட வந்திருக்கோங்க. வண்டியில பெட்ரோல் போட்டோம்னா அப்படியே எங்கேயும் நிப்பாட்ட வேணாம், நேராக சல்லுன்னு கோயிலில் போய் இறங்கிக்கலாம், சரிங்களா? எங்களோட சேர்ந்து நீங்களும் அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். பார்ப்போம். இப்போ வண்டிக்கு பெட்ரோல் போட்டாச்சு. அப்படியே வாங்க எங்களோட சேர்ந்து பயணம் பண்ணிப்போம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா காந்தி பார்க் சைடு. இங்கிட்டு நேராக காந்தி பார்க்ல இருந்து அங்கிட்டு காந்தி பார்க் போகாம இங்கிட்டு ஆவின் பால் கம்பெனி இருக்கும், அந்த வழியா போகணும். தடகா ரோடாமா? என்ன ரோடு? தடகம் ரோடாமா? எனக்கு தெரியாதுங்க. நமக்கு டிரைவர் இருக்கிற வரைக்கும் நமக்கு பயமே இல்லைங்க. நம்ம எங்க வேணாலும் இவங்கள கூட வண்டியில ஏறி உட்காந்து நம்ம போக்குல போக போறோம். நமக்கு இடமா தெரிய போகுது. இப்போ இப்போ லாரி ரோடு ரவுண்டானா வந்திருக்குங்க. இந்தா நேரா வந்தோம்னா லெஃப்ட் கட் பண்ணோம்னா மருதமலை போகலாம். லெஃப்ட் கட் பண்ணா மருதமலை. நம்ம போக வேண்டியது நேராக தான் போகணும், சரிங்களா? நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதான்னு தெரியல. இதுக்கு மேல கத்தி பேச முடியாது. ரோட்ல எல்லாரும் ஒரு மாதிரி பாக்குறாங்க. எங்கிட்டு போகணும்? லெஃப்ட் சைடு போனோம்னா மருதமலை, ரைட் சைடு போனோம்னா மேட்டுப்பாளையம் வருங்க. இப்போ நேராக அணுவாய் போகிறோம், ஓகேங்களா? இது எந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆனைக்கட்டி போகிற ரோடு. சைடு போயிருக்கேன். அணுவாய் ரோடு போயிட்டு வரோம். இப்போ நேராக போனோம்னா நேராக போனோம்னா என்ன ஆகும்னா ஆனைக்கட்டி போகலாம். ஆனைக்கட்டி இப்போ நம்ம லெஃப்ட் கட் பண்ணிக்குவோம்.
இப்போ நம்ம இடத்துக்கு கட் பண்ணியாச்சு. இது வந்து கிராமம் சின்னதாக. இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். நான் பேசுறது தயவு செஞ்சு எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. ஏன்னா நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா கேட்கலையானே எனக்கு தெரியல. நான் அப்படி எதுவும் பேசிக்கிறவும் இல்லை. நம்ம கோயிலுக்கு போகிறோம், சாமியை கும்பிடுவோம், அப்படியே வீட்டுக்கு போவோம். சின்னதாக தான் இன்னைக்கு வீடியோ, ஓகேங்களா? இந்த வீடியோ கூட
மேலே அந்த இதை
வந்து பச்சை பசேர்னு பார்க்க கண்ணு குளிர்ச்சியா இருக்கும். இந்த பக்கம் இந்த இந்த மாதிரி கிராமத்து சைடு வந்தாதான் இந்த மாதிரி பச்சை பசேர்னு பார்க்க முடியுங்க. நம்ம டவுனுக்குள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடெல்லாம் ஃப்ரீயாகவே இருக்காது. வெறும் வண்டி, பைக்கு, காரு, பஸ்ஸு அப்படின்னு ஹார்ன் சவுண்டு மட்டும்தான் கேட்குங்க. என்னது தட்டங்காயா?
தட்டங்கா.
விவசாயம் போட்டு வச்சிருக்காங்க, தட்டாக்காய் போட்டிருக்காங்க. தட்டாக்காய் அப்படின்னா என்ன காய்ங்க? காய வச்சு எடுத்தா பயிரா வரும்னா போயிட்டு ஆஞ்சநேயர் தான். அனுவாவி முருகன் கோயில் நம்ம வந்துட்டோம். இப்போ நம்ம வண்டியை பார்க் பண்ணிட்டு அப்படியே மலை மேலே இப்போ நம்ம வந்து படி ஏறிட்டு இருக்கோம். இப்போ நம்ம படி ஏறிட்டு இருக்கோங்க. ரொம்ப நாள் ஆகுது கெஸ் வாங்குது. அந்த காலத்து மனுஷங்க கூட படி ஏறி நடந்து வராங்க, வயசானவங்க. நம்மளால நடக்க முடியல சாமி. இடம்லாம் பாருங்க, நல்லா இயற்கையாக இருக்கும்.
இங்கே பாருங்க, திண்டு மாதிரி கட்டி விட்ருக்காங்க இந்த மரத்தை சுற்றி நிழலுக்கு. இதில் உட்காந்துக்கலாம் மூச்சு வாங்குதுன்னா. வயசானவங்க யாரும் உட்காரது இல்லைங்க, இள விட்ட பிள்ளைங்க தாங்க அதிகமாக உட்காந்து கெஸ் வாங்குதுங்க. நீங்கள் எப்படி ம படியேறி போய் உட்காந்து உட்காந்து ஏறி போன அனுபவங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இங்கே பாருங்க,
மேலே போய் ஃபோட்டோ.
படியெல்லாம் சுத்தமாக கூட்டி அள்ளி வைக்கிறதுக்கு ஆளெல்லாம் வச்சுருக்காங்க. நம்மளும் அதை சுத்தப்படுத்தணுங்க. இது
வர்றவங்க தூய்மையாக வச்சுக்கிடுவோம். பிளாஸ்டிக் எந்த இதுவும் போட்டுற வேண்டாம்.
மேலே இருந்து கீழே வரைக்கும் கூட்டி அள்ளிட்டு போவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இது வந்து எப்போ
மேலே
முதல்ல இந்த கம்பி என்ன சொன்ன இந்த கம்பி வச்சுருக்காங்க. வர்றவங்க அங்கிட்டு போய் வர்றதுக்கு, நம்ம மேலே ஏறுறவங்களுக்கு இந்த சைடு போகிறது பாதை வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வரும்போது இந்த கம்பி கிடையாதுங்க. இப்போ தான் ரீசெண்டாக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனுவாய் சுற்றி இருக்கிறவங்க எப்படிலாம் வீடியோ பார்ப்பீங்க? கோயம்புத்தூர்காரங்க இல்லையா? எந்த சாமியுமே போய் ஈஸியாக போய் கும்பிட முடியும். முருகன் இருக்கிற இடமெல்லாம் மலையாக தான் இருக்கு. அவர் ஏன் போய் அப்படி உட்காந்துட்டு இருக்காரு? ஆ, மக்கள் வர்றது கஷ்டப்படுவாங்கன்னு தெரிய வேணாம் அவருக்கு. பாவ இறக்கம் பார்க்க வேணாமா? இப்போ நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு, அன்னதான சாப்பாடும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ படியை விட்டு இறங்கிட்டு இருக்கோம், கீழே இறங்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு உங்களோட ஆதரவு எப்போதும் வேணும். ஓகே, பாய், நன்றி.